ஆவாரம் பூ சாப்பிட்டா சுகர் குறையுமா குறையாதா? அதை பத்தி இது வரைக்கும் பண்ண ரிசர்ச்ல என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த ஆவாரம் பூ வச்சு நிறைய அனிமல் ஸ்டடிஸ் இருக்குங்க. ஆனா அந்த அளவுக்கு ஹியூமன் ஸ்டடிஸ் எதுவுமே இல்லை. இது வரைக்கும் பண்ண அனிமல் ஸ்டடிஸ் எல்லாமே எலியை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. இந்த லேப்ல வளர்க்குற எலிகளுக்கு இந்த ஆவாரம் பூட எக்ஸ்ட்ராக்ட் கொடுக்கும் போது அதோட சுகர் லெவல்ஸ் குறைஞ்சிருக்கு. சுகர் லெவல்ஸ் மட்டும் இல்லாம ட்ரைகிளிசரைட்ஸ், கொலஸ்ட்ரால் லெவல்ஸும் சேர்ந்து குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல பாலிஃபினால்ஸ், பிளாவனாய்ட்ஸ், டானின்ஸ் போன்ற விஷயங்கள் இருக்கிறதுனால இது சர்க்கரையினால வரக்கூடிய பக்க விளைவுகளும் குறைக்குதுன்னு சொல்றாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இது எல்லாமே அனிமல் மாடல்ஸ்ல பண்ண ஸ்டடிஸ், ஹியூமன் ஸ்டடிஸ் அவ்வளோவா எதுவுமே இல்லை. ஸோ நீங்க சுகர் குறைக்கிறதுக்காக ஆவாரம் பூ சாப்பிட்றீங்கன்னா நீங்க ரெண்டு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பக்கத்து வீட்டில் சொன்னாங்க, எதிர் வீட்டில் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணாம நீங்களே ஆவாரம் பூ சாப்பிட்டு சுகர் லெவல்ஸ்லாம் செக் பண்ணாம இருக்காதீங்க. ரெகுலரா டாக்டரை போய் பாருங்க. அதே மாதிரி நீங்க சுகர் மாத்திரையும் சாப்பிட்டு ஆவாரம் பூவும் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு ரத்தத்துல சர்க்கரை அளவு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ நீங்க என்ன பண்றதா இருந்தாலும் கண்டிப்பா டாக்டரை கன்சல்ட் பண்ணி பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணுங்க.